அற்புதம் நடக்குது, அதிசயமெல்லாம் நடக்குது. மருவத்தூர் மண்மேலே மகிமை ஏதோ இருக்குது.
கீதை சொன்ன பாதையில் ஒரு மகன் திருவழி நடக்கிறது.
ஓம் சக்தி. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. சக்தி, நாங்கள் வந்து திருவிக்கா சக்தி, தூத்துக்குடி மாவட்டம் திருவிக்கா சக்தி பீடத்துலேருந்து பேசுகிறோம். நாங்கள் வந்து வழக்கமாக இப்போ ஒரு 2 வருஷமாகவே நாங்கள் குரு அம்மா வச்சு குரு வழிபாடு பண்ணிகிட்டு இருக்கோம். வியாழக்கிழமை தோறும் 54 தடவை குரு போற்றி படிப்போம். அப்புறம் ஒரு தடவை திருவடி போற்றி படிப்போம். மலைவேண்டல் எல்லாமே படித்து சிறப்பாக வழிபாட்டு பண்ணிகிட்டு இருக்கோம் சக்தி. இந்த வழிபாட்டுக்கு வந்து ரெகுலராக ஒரு சாந்தி சக்தி வந்து ரெகுலராக பூ கொடுப்பாங்க. அம்மாவுக்கு பூ கையால் கட்டி கொண்டு வந்து போட்டு அழகு பார்ப்பாங்க. அதே மாதிரி நேற்று சாந்தி சக்தி அதே மாதிரி அழகாக பூ கட்டி கொண்டு வந்தாங்க. நாங்கள் அலங்காரம் பண்ணி வழிபாடு பண்ணிட்டு இருந்தோம் சக்தி. வழக்கமாகவே எங்களுக்கு வந்து வளர்த்து கொடுப்பாங்க அம்மா. அம்மா பாதம் வரைக்கும் நாங்கள் வந்து பூ போடுவோம். அது வந்து அப்படியே அந்த படம் கீழ் பக்கம் வரைக்கும் வந்து வளர்ந்து வரும் சக்தி, வழக்கமாகவே வரும். இந்த தடவை நேற்று நல்லாவே அதிகமாக வளர்ந்துருந்தனால எங்கள் தலைவர் வந்து வேப்பங்குச்சி வச்சு கொஞ்சம் வெளிப்பக்கமாக எடுத்து விடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரியே நாங்கள் செஞ்சுருந்தோம். வழிபாடெல்லாம் நிறைவு செஞ்சு நாங்கள் வந்து அன்னதானம் சாப்பிட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோம் சக்தி. நைட்டு விடிய விடிய அம்மா அவ்வளோ தூரம் வளர்த்து கொடுத்துருக்காங்க சக்தி. அம்மாவோட அருள் எங்கள் பங்காரம்மா மாவட்டம் நாங்கள் சொல்கிறதுக்கு தகுந்த மாதிரி எங்களுக்கு வந்து அம்மா இதை வளர்த்து கொடுத்தது எங்களுக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இங்கே வந்து என்ன வேண்டிக்கிட்டாலும் நடக்குதுங்க சக்தி. குரு வழிபாடுங்கிறது ரொம்ப முக்கியம். குலம் காக்கும் குரு வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் தலைவர். அதே மாதிரியே எங்களுக்கு வந்து எங்கள் குலத்தை நல்லா காப்பாற்றி கொடுத்துட்டு இருக்கா அம்மா. இதே மாதிரியே ஒவ்வொரு சக்தி பீடத்துலையும் மன்றங்கள்லையும் எல்லாரும் வழிபாடு பண்ணுங்க. 54 தடவை குரு போற்றி படிக்கிறது வந்து நம்ம உயிரை காப்பாற்றும். எந்த வேற எதுவுமே நம்ம செய்யலைன்னா கூட இந்த ஒண்ணு மட்டுமே நம்மளை வந்து நல்லபடியா வச்சுக்குதுங்க சக்தி. இதை நாங்கள் அனுபவபூர்வமா உணர்ந்திருக்கோம். இதே மாதிரியே எல்லாரும் பண்ணி நல்லா இருக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம் சக்தி. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க.
நடந்ததே அற்புதம் நடக்குது, அதிசயமெல்லாம் நடக்குது. மருவத்தூர் மண்மேலே மகிமை ஏதோ இருக்குது.